இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது: தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மீது வைத்த அன்பினாலே சிலுவையிலே தம்முடைய ஜீவனையே கொடுத்த ஒரு நிலைப்பாட்டை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். பாவியாகிய நம்மை அவர் நேசித்தபடியினாலே பாரமான சிலுவை எடுத்துக்கொண்டு வாரினால் அடிப்பிக்கப்பட்டு முள்முடி சூட்டப்பட்டு கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டு நாம் செய்த பாவத்தின் நிமித்தமாய் அவருடைய முதுகு உழப்பட்ட நிலம் போல காட்சி அளித்த அந்த காயங்களை, இயேசு சிலுவையிலே சிந்தின இரத்தத்தை, இயேசு எனக்காக என்னுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே அர்ப்பணித்தார் என்ற அந்த விசுவாசம், அவர் நம்மேல் வைத்த விசுவாசத்தை நாம் அறிந்து அவரை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு அவருடைய சித்தத்தை அறிந்து செயல்படுகிற ஒரு கர்த்தருடைய ஜனமாய், கர்த்தருடைய விசுவாசியாய் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறவன் அவரில் அன்பு கூறுகிறான். அது மாத்திரமல்ல, வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தேவன் அன்பாகவே இருக்கிறார், தேவனில் நிலைத்திருக்கிறவன் அன்பில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையை தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம். அதே வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்கிறோம்.
தேவன் நமக்காக செயல்பட்ட விதங்களை அறிந்து நாம் விசுவாசிக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்படி என்றால் யார் கர்த்தருடைய விசுவாசியாய், யார் கர்த்தருடைய ஜனமாய் காணப்படுகிறார்களோ அவர்கள் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். அன்பில் நிலைத்திருந்தால் மாத்திரமே அவர்களோடு கூட தேவனும் நிலைத்திருக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆவியின் கனியோ அன்பு, அன்பு என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அழகாய் சொல்லுகிறார் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே, அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை. அன்பு இருமாப்பாயிராது, அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்பதை வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய விசுவாசி என்று சொல்லுகிற அந்த அனுபவத்திலே தேவன் நம்மேல் அன்பு வைத்திருக்கிறார் என்று விசுவாசித்திருக்கிற அந்த அனுபவத்திலே நான் காண்கிற எல்லாரோடு கூட அன்பாய் காணப்படுகிறோமா? சமாதானமாய் காணப்படுகிறோமா? சகோதர சிநேகம் நம்மிலே நிலைத்திருக்கிறதா? அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனோடே நிலைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய நாமம் நீங்கள் வாழுகின்ற இடத்திலே உங்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.